டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் பலி. இராணுவ முகாமில் பரவும் ஒரு வகையான காய்ச்சல், தனிமைப்படுத்தப்பட்டுள்ள இராணுவத்தினர். போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்ட இழுவை படகு. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அங்குனுகொல பெலச பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் ஒருவரே இவ்வாறு அம்பாந்தோட்டை வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் அங்குனுகொல பெலச பகுதியில் இருக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அண்மையில் அமைந்திருக்கின்ற கார்களுக்கு வர்ணம் பூசும் ஒரு திருத்தும் இடத்தில்தான் ஒரு இரும்பு பெரல் ஒன்று வெடித்ததன் காரணமாகத்தான் இந்த இளைஞர் உயிரிழந்துள்ளதாக தற்போது போலீசார் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் அங்குனுகொல பொலச ரன் வீதியில் இருக்கின்ற சதீப சித்மின என்ற 18 வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அண்மையில் இருக்கின்ற கார்களை திருத்துகின்ற வர்ணம் பூசும் இந்த திருத்தும் இடத்தில் இருக்கின்ற ஒரு இரும்பு பெரல் வெடித்ததன் காரணமாகவே இந்த இளைஞர் உயிரிழந்துள்ளதாகவும், அந்த இரும்பு பெரலானது அது மட்டுமன்றி இந்த வெடித்த இரும்பு பெரலானது வாகனங்களுக்கு வர்ணம் பூசும் திண்ணறை கொண்டு வரும் ஒரு வெற்று இரும்பு பெரல் எனவும், பெரல் வெடிப்பதற்கு இதில் இருக்கின்ற வாயுவே காரணம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வெடித்த இரும்பு பெரலின் மேல் பகுதியில் இருக்கின்ற மூடியானது அங்கு எரிபொருள் நிலையத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த 18 வயதுடைய இளைஞரின் கழுத்தில் பலத்த காயத்தை ஏற்படுத்திய காரணத்தினாலேயே இந்த இளைஞர் உயிரிழந்திருக்கலாம் என்று போலீசார் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மன்னார் மாவட்டத்தில் விடத்தில் தீவில் இருக்கும் ராணுவ முகாமில் தற்போது ராணுவத்தினர்களுக்கு தற்போது ஒரு விதமான காய்ச்சல் பரவிக்கொண்டு வருகின்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தற்போது அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த ராணுவத்தினர் அனைவரையும் தனிப்படுத்தப்பட்டிருக்கின்றமை தொடர்பில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த நிலையில் இந்த காய்ச்சல் தொடர்பில் தற்போது அந்த முகாமில் 20 ராணுவத்தினர்களுக்கு இந்த காய்ச்சல் பரவி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது மன்னார் சுகாதார திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த முகாமில் இருக்கும் 500க்கும் மேற்பட்ட ராணுவத்தினரை தற்போது தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அது மட்டுமின்றி இந்த காய்ச்சல் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவென்று தற்போது வைத்தியர்கள் ஆராய்ந்து வருவதாகவும், தற்போது இந்த காய்ச்சல் 4 நாட்களாக எல்லோருக்கும் பரவி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த காய்ச்சலை எவ்வாறு தடுப்பதற்கான முறைகளை தற்போது வைத்தியர்கள் மேற்கொண்டு வருவதாகவும் தற்போது ராணுவ அதிகாரிகள் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருட்களை கடத்தி வந்ததாக சொல்லப்படும் இன்னொரு இழுவை படகொன்று தற்போது இலங்கை கடற்படை பிரிவினரால் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த படகை அத்துடன் அதில் இருக்கும் 5 பேர்களையும் இலங்கை கடற்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த இழுவை படகை இலங்கைக்கு மேற்கே உள்ள 110 மைல் தூரத்தில் இருக்கின்ற ஒரு கடல் பகுதியில் வைத்து இலங்கை கடற்படையினர் இந்த இழுவை படகை அதில் இருக்கின்ற 5 பேருடன் கைது செய்து இருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட இந்த இழுவை படகில் 40 கிலோக்கு மேற்பட்ட போதைப் பொருள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த இழுவை படகானது 5 சந்தேக நபர்களுடன் கரைக்கு கொண்டு வரப்பட்டு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே முதலில் கைப்பற்றப்பட்ட ஒரு சந்தேகமான இழுவை படகானது 60 கிலோ போதைப் பொருளுடன் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து இந்த மற்றும் ஒரு இழுவை படகு சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தற்போது போலீசார் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக தற்போது போலீசார் தங்களது சட்ட நடவடிக்கைகளும் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நன்றி.